ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். Welcome to Sharan Vlogs. இன்றைக்கு வீடியோ என்னன்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால், இந்தியாவில் சென்னையில் இருக்கிற இந்த மெரினா பீச்சு கிட்ட நிறைய கடைகள் வந்து ஃபேமஸாக இருந்தது. இந்த கொரோனா காலகட்டம் எல்லாம் முடிஞ்ச பிறகு நிறைய இடங்கள், அந்த சுந்தரி அக்கா கடை, அப்படி நிறைய அக்கா கடை அப்படின்ட்டு நிறைய கடை. இப்போ எப்படி சோஷியல் மீடியா திறந்தா அந்த அக்கா இந்த அக்கான்றாங்களோ, அந்த காலத்தில் இப்படி இந்த அக்கா கடை அந்த அக்கா கடைன்னு நிறைய கடை இருந்தது. அப்போ அப்படி ரிவ்யூஸ் எல்லாம் பார்த்துட்டு ஓகே அடுத்த முறை போய்க்கல கட்டாயம் அங்கே சாப்பிடணும்னு ஒரு ஆசை இருந்தது. அப்போ நானும் அண்ணாவும் இந்தியாவுக்கு வர முதல் ஒவ்வொரு நாளும் ஓகே எங்கெங்கே போகலாம், என்னெல்லாம் இந்த கடைக்கெல்லாம் போகலாம்னு ஒரு டிஸ்கஷன் போய் கொண்டே இருந்தது. அப்போ நாங்கள் வந்த அண்ணா வந்த முதல் நாள் வந்து சரி நாங்கள் நாகா மெஸ்ஸுக்கு போவோம்னு ஒரு பிளான் போட்டு நாங்கள். இது வந்து கடலுக்கு முன்னுக்கே இருக்கிறதா, அது எல்லா கடையும் அதில் இருக்கு. எங்களுக்கு அந்த நாகா மெஸ் வந்து நல்ல ரிவ்யூவாக இருந்தது. இப்போ நாங்கள் போகிற வழியில் பார்த்தீங்கன்னு சொன்னால், இது அந்த பெட்டாகிட்ட அந்த பைக் ரிப்பேருக்கு ஒரு இடம் இருக்குது. அதே மாதிரி இது பெரிய இடம், ரெண்டு பக்கமும் இந்த பைக் சம்மந்தமான இடம் இதுலாம். இப்போ பார்ட்ஸ் வாங்கணும்னா வாங்கலாம். இந்த பக்கம் நீங்கள் ரிப்பேர் பண்ண போறீங்கன்னா ரிப்பேர் பண்ணலாம். இந்த ரோட் ஃபுல்லாகவே இந்த பைக் சம்மந்தமான சாமானாக தான் இருந்தது. நீங்கள் போக போக பார்த்தீங்கன்னா தெரியும், நான் இந்த பக்கம் ஃபுல்லாக எவ்வளோ பைக் நிற்குதுன்னு பாருங்க, ஃபுல்லாகவே பைக் தான். அந்த ரோட் ஃபுல்லாக இந்த பக்கமும் பைக் கடை, அந்த பக்கமும் பைக் கடை. நாங்கள் இடைக்குள்ள வந்து இந்த டிராஃபிக்கில் மாட்டிட்டோம். பார்த்தீங்கன்னா தெரியும், இந்த இந்தியாவில் வந்து பாரிஸ் கோர்னர் போகுதுன்னு போட்டிருக்கு. இப்போ இதில் நீங்கள் பார்க்குறது தான் மெட்ராஸ் ஹைகோர்ட். நாங்கள் போகிற வழியில் இருக்குது. எவ்வளோ பெருசுன்னு பாருங்க. இப்போ எல்லா இடத்துலயும் இந்த ஸ்டொப் வந்து ஹார்ட் ரியாக்ஷன்லாம் விடுறானுங்க. ஏன்னா இப்போ நாங்கள் இன்னொரு டிராஃபிக்கில் மாட்டி நின்றுனாங்களா. ஆனால் இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு நீல கலர் வேன் வருது இல்லை, இது வந்து மொபைல் ஏடிஎம். இதில் ஏடிஎம் மிஷினை கொண்டு திரியிறாங்க. இப்போ இது போய் நிற்கிற இடத்துல வந்து இப்போ காசு தேவைன்னு சொன்னால் நாங்கள் போய் அதில் எடுத்துக்கொள்ளலாம். இதுதான் மெரினா பீச். இப்போ இந்த மெரினா பீச்சுன்னா அடி தொங்கல்ல தான் இருக்குது. நாங்கள் போக போகிற கடை அதில் தான் எல்லா கடையுமே இருக்குது. நாங்கள் மேப்லேயும் இதில் வீடியோஸ்லேயும் பார்த்த நாங்கள்.
என்ட்ரன்ஸ் உள்ள போகிறதுக்கு. இப்போ இதில் நிற்கிற ட்ரக் பார்த்தீங்கன்னு சொன்னால், நான் வடபழனி முருகன் கோயில் போகிறதுக்குள்ள ஒரு இடத்துல காட்டியிருப்பேன். அந்த பாலத்துக்குள்ள அந்த டிராஃபிக் வயலேஷனான பைக்குகளை எல்லாம் அதில் ஏற்றி கொண்டு வந்தால் அதில் இறக்கி விடுவாங்க. அதே மாதிரி தான் இங்கே நடக்குது. இதில் இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து ஒரு மார்க்கெட். இப்போ எப்படி எங்கள் யாழ்ப்பாண சந்தை இருக்குமோ அதே மாதிரி இங்கே இவ்விடத்துல ஒரு சந்தை இருக்குது. ஆனால் கொஞ்சம் பெருசாக இருக்குது.
இப்போ நான் இடத்துக்கு வந்துட்டோம். பார்த்தீங்கன்னாலே தொடர்ந்து அந்த கடையெல்லாம் இருக்குது. இதில் சுந்தரிய கடை, சுந்தரிய கடை, அக்கா கடை அப்படின்னு தொடர்ந்து அந்த கடையெல்லாம் தான் இருக்குது. இதில் கடைசியாக இருக்கிறதா நாங்கள் போகிற நாகா மெஸ். இப்போ ஒரே பேர்லேயே 2-3 கடை இருக்கும். அவன் தனித்தனி கடைகள் வச்சிருக்கீங்க போல். இதில் தொங்கல்ல இருக்குது. இதுதானே அந்த கடை. இப்போ நாங்கள் வெரைட்டிலேயே பார்த்தீங்கன்னு சொன்னால் கடை ஃபுல்லாக ஆக்களாக தான் இருந்தது. ஆனால் நாங்கள் வந்து கொஞ்சம் தலை உள்ளுக்கு சாப்பிட்டு கொண்டு இருந்தாங்க. முடிஞ்சு வெளியில் போன அப்புறம் நாங்கள் உள்ளுக்கு போயிட்டோம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஃப்ரெஷ்ஷாக மீன், இறால் எல்லாம் இதுலேயே போட்டு கடைக்கு பக்கத்துலேயே வச்சு எல்லாத்தையும் பொரித்து இங்கே ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி உள்ளுக்கு சாப்பாடு ஆக்கள் ஓட ஒன்றா ஓட ஒன்றா கொண்டே கொடுக்கணும். எல்லாம் பார்த்தீங்கன்னா ஃப்ரெஷ்ஷாக இருக்குண்டு எடுத்து காட்டுவீங்க. ஃப்ரெஷ்ஷாக உண்மையே கடைக்கு பக்கத்தில் இருக்கிறதால அவைக்கு மற்ற கடைகளை விட நல்லா ஃப்ரெஷ்ஷாகவே எல்லா சாமானும் கிடைக்குது. இப்போ இங்கே பார்த்தீங்கன்னு சொன்னால் இறால், நண்டு, கணவாய், மீன், மற்றது இலிப்பூச்சின்னு சொல்கிற அந்த சின்ன நண்டு மாதிரி அந்த ஐட்டமும் இருக்கு இங்கே. நாங்கள் இலிப்பூச்சியை தவிர அந்த மற்ற ஐட்டங்கள் இப்போ சுறா புட்டு, நண்டு இல்லை என்றவே என்ன நண்டு செஞ்சோன் இருந்தால் அதில் அந்த டைம் நாங்கள் சொல்லலாம் போச்சு. மீன், கனவா, இறால், சிக்கன், சுறா புட்டு. அப்போ இவ்வளவும் நாங்கள் சொல்லிவிட்டோம். நாங்கள்
அவர் அணியில் சொல்கிறேன் சார். இங்கே பாருங்க சார், வெள்ளை மீன், வெள்ளை மீன், வவ்வால் பாரு. கல்பனா மசாலா போடுறது லேட்டாகும் சார். வவ்வால் இது வெள்ளை அந்த மீன் சொல்லிட்டோங்க சார்.
இது என்ன மீன்?
வெள்ளை மீன் நல்லா சூப்பராக இருக்கும், அருமையாக இருக்கும்.
ஆனால் வவ்வால் பொம்பரத்தா?
வவ்வால்
ஆ, வவ்வால் எவ்வளோ?
வவ்வால் 300 ரூபா ஆகுது.
வவ்வால் ஒன்று, வவ்வால்.
வவ்வால் கொடுத்துருமா? இது ரெடியாக சார்.
ஆ
ஆ இது வரேன், உட்காருங்க.
சரி. வவ்வால் மீன், வவ்வால் மீன். முதல்ல மீன் குழம்பு எப்படி இருக்கு பார்ப்போம். வெறும் குழம்பு புளிப்பு குழம்பு. ஆமா, நெத்தலி குழம்புக்கு நாங்கள் இது தேங்காய் பால் விடாம வச்சீங்க அந்த மாதிரி.
போட்டு சாப்பிட்டு கூட இருக்கா கொதிச்சு கொண்டே இருக்கிறாங்க. ஆவி பறக்க
ஆஹா.
நல்லா இருக்கு. கொஞ்சம் மண்டையை குலுங்கி
இப்படி எடுத்து அதை வச்சு நல்ல ஃப்ரெஷ்ஷாக இருக்குது.
வேற என்ன இருக்கு?
இது சார் வேற எலுமிச்சு வேணான்ட்டீங்க.
வேற என்ன இருக்கு?
சங்கங்கர் இது பீப் இருக்குது.
பீஃபா? மட்டன் இருக்கு.
மட்டன் இல்லை சார், சிக்கன் இருக்குது.
சிக்கன்
சிக்கன் ஒன்று கொடுத்துருமா?
சாப்பாடு
இது சவுக்கறி வேணுங்க சார்.
படுத்துனாங்க. அதோட சங்கு கறியும் சிக்கன் கறியும் சொல்லியிருக்கு. என்ன சொல்லுது, என்ன சாப்பிட்டு சொல்லுங்க ப்ரோ. ரசம்
என்ன இருந்தது?
ரசம் கொஞ்சம் எடுத்து நான் வாங்கினதெல்லாம் நல்லா ஃப்ரெஷ்ஷாக டேஸ்ட்டாக தான் இருந்தது. ஆனால் என்ன எங்கட சாப்பாடு மாதிரி அந்த காரசாரமாக இருக்காது. அங்கே அவ்வளவு உரைப்பு போட மாட்டாங்க, கொஞ்சம் சரியான குறைவாக தான் இருந்தது. ஆனால் டேஸ்ட் ஓகே, ஃப்ரெஷ்ஷாக இருந்தாலும் நல்லா தான் இருந்தது. அந்த குழம்பு மட்டும் தனியாக சாப்பிடலாம். அந்த நாங்கள் தேங்காய் பால் விட்டு பழகினதால அந்த தண்ணி மாதிரி இருக்கும். ஆனால் கொஞ்சம் புளிப்பாக நல்லா இருக்கும். அதோட ரசத்தையும் விட்டு எல்லாத்தையும் போட்டு அடிக்க சும்மா அந்த மாதிரி இருந்தது.
சாப்பிட்டு முடிச்சிட்டு நாங்கள் அப்படியே முன்னுக்கு பீச்சில் வந்து நின்றோம். நாங்கள் சாப்பிட்ட எல்லாத்துக்குமே சேர்த்தாவும் அடுத்தது எவ்வளோன்னு சொன்னால் 1000 ரூபா தான் முடிஞ்சது. 2 பேர் வயிறார நல்லா சாப்பிட்டுனாங்க. இப்போ 3 பேர் போயிருந்தாலும் நல்லா சாப்பிட்ருக்கலாம். அதே மாதிரி 4 பேர் போயிருந்தாலும் அதே 1000 ரூபாய்க்கு நல்லா சாப்பிட்ருக்கலாம்.
இப்போ என்ன பண்ண போறோம்னா, சாப்பிட்டது செரிக்கிறதுக்காக பீச்சில் ஒரு வாக்கிங் போக போகிறோம்.
நாங்கள் அங்கேருந்து வெளிக்கிட்டு சிம் எடுப்போம் வந்து இங்கே ஏர்டெல் இதுக்கு வந்தாங்க, சாந்தம் சர்ச்சுக்கு பக்கத்தில். ஆனால் என்னென்னா டே பூட்டி இருந்தது சனிக்கிழமை. ஸோ திங்கக்கிழமை வர சொன்னவே. இதில் எங்களுக்கு நல்ல சம்பவங்கள் எல்லாம் நடந்தது. அடுத்தடுத்த வீடியோவில் பாருங்கள். ஸோ மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணு.